சண்முகம் பரணி சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரிக்கு இந்த கதையை கொண்டுட்டு போகிறாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, பாண்டிமாவோட கதையை முடிச்சது சண்முகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது சண்முகம் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு எப்படிலாம் நிரூபிக்க போகிறாங்க, அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ள நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் பார்த்தோம்னா அவங்க ரத்னாவையும் அறிவழகனையும் தனி கொடுத்தனம் வைக்கிறதுக்காக வந்து புது வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அவங்க பாலெல்லாம் காய்ச்சிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ சண்முகம் வந்து திடீர்னு சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே வந்து பரணி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னடா சிரிச்சுக்கிட்டு இருக்கிற சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இல்லை இல்லை ஒன்று இப்போ நடக்க போகுது அப்படிங்கிறாங்க. எங்கள் அப்பா என் முருகன் எனக்கு வந்து அதை சொல்லியிருக்கிறான் அப்படிங்கும்போது, என்னடா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் வந்து நான் ஒன்றும் சொல்ல முடியாது, நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லவும், ஆமாம் எதுவும் தெளிவாக சொல்லிடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க ரத்னா வந்து எல்லாருக்கும் பாலை காய்ச்சி பாலெல்லாம் கொடுத்துட்டு இருக்கவும் அப்போ வந்து அது ரொம்ப சந்தோஷமா எல்லாருமே இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்புறம் ரத்னா வந்து சண்முகத்தில் சொல்றாங்க, அண்ணா நான் வந்து இதை எதிர்பார்க்கவே இல்லை, நான் தனி கொடுத்தன போகணும்னு சொல்லும் போது நீ வந்து என்னை போகக்கூடாதுன்னு தடுத்த, அதனால நான் ரொம்பவே வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தேன். என்ன இருந்தாலும் சரிதான், எங்களுக்காக நீ எவ்வளவோ வந்து பண்ணியிருக்கிற, உன் வாழ்க்கையை எங்களுக்காக தியாகம் பண்ணியிருக்கிற, ஒரு அப்பா அம்மா என்ன பண்ணுவாங்களோ அதுக்கு மேலே நீ வந்து ஒரு அண்ணனா இருந்து எங்கள் எல்லாத்துக்குமே வந்து பண்ணியிருக்கிற, ஆனால் நாங்கள் யாருமே வந்து உனக்குன்னு சொல்லிக்கிட்டு எதுவுமே செய்யலை என்ன அப்படிங்கவும், என்ன ரத்தனா ரொம்ப பெரிய மனுஷி கணக்காக பேசிகிட்டு இருக்கிற, நீ எவ்வளோ தான் போனாலும் சரி தான், ஆனால் நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு தங்கச்சிங்க தான், தங்கச்சின்னு சொல்கிறதுக்கு பதில் எனக்கு குழந்தைங்கன்னு தான் சொல்லணும், என்ன தனி கொடுத்தன வந்தனால குடும்ப தலைவி ஆயிட்டியா, இவ்வளோ பொறுப்பாக பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சண்முகம் சொல்லவும், ஆனாலும் ரத்னா வந்து கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பரணி சொல்கிறாங்க, என்ன ரத்னா இந்த நேரத்தில் இப்படி அழுதுகிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இது அழலை, சந்தோஷத்தில் எனக்கு கண்ணீர் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வைகுண்டமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆமாம் ரத்னா சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது, ஒரு அப்பா அம்மா இருக்கிற ஸ்தானத்தில் தான் சண்முகம் வந்து இந்த குடும்பத்தையே வந்து அவன் வந்து எவ்வளோ பொறுப்பாக அவன் நடத்திட்டு போயிட்டு இருக்கிறான். உண்மையிலே சொல்ல போனாக்கி சண்முகம் எனக்கு பிள்ளையாக கிடைச்சதுக்கு நான் தான் ரொம்பவே பெருமைப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி எல்லாருமே ஃபீல் பண்ணி அவங்க வந்து இருக்கும்போது அப்போ சண்முகம் பார்க்குறாங்க, இங்கே பாரு என்னது சந்தோஷமான நேரத்தில் எல்லாரும் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உடனே எல்லா தங்கச்சியுமே வந்து சண்முகத்தோட தோளில் வந்து சாஞ்சிக்கிடவும் இப்போ பரணி இதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன உங்கள் பாசமலைகளை இங்கேயே ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லவும், என்ன ரத்னா எங்களுக்கு இன்னைக்கு புது நீ தனி கொடுத்தன வந்து இருக்கிற புது வீட்டுக்கு சாப்பாடெல்லாம் தருவியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், என்ன பரணி இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும், இரு கொஞ்ச நேரத்தில் சாப்பாடெல்லாம் நான் ரெடி பண்ணிடுது அப்படின்னு சொல்லிட்டு உடனே அறிவழகன்ட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சமையலுக்குள்ள எல்லாத்தையும் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கவும் உடனே அறிவழகனும் சரி அப்படிங்கிறாங்க. இப்படி எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்க நேரத்துல அப்ப பார்க்கும்போது வந்து முத்துப்பாண்டி வராங்க. முத்துப்பாண்டி வந்ததுமே மாமா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம், இருங்க உங்களுக்கு பால் எடுத்துட்டு வர அப்படிங்கும்போது அப்ப பார்க்கும்போது முத்துப்பாண்டி வந்து கான்ஸ்டபிளோட வராங்க. என்ன மாமா டியூட்டி விஷயமா அந்த பக்கம் வரும்போது எல்லாரும் சேர்ந்து வந்துட்டீங்களா, கொஞ்சம் இருங்க உங்க எல்லாத்துக்குமே நான் பால் காய்ச்சி நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது, நாங்கள் இப்போ அதுக்கெல்லாம் நாங்கள் வரல அப்படின்னு சொல்லவும், என்ன மாமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நாங்கள் இப்போ வந்து சண்முகத்தை கைது பண்ண போறோம் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, எங்கள் அண்ணனை அரெஸ்ட் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆமாம் நாங்கள் வந்து சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கிறோம் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லவும், இது கெட்டதுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்கே பாருங்க, எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே பரணி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன முத்துப்பாண்டி உனக்கு என்ன ஆச்சுது, எதுக்காக இப்படி சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், பாண்டியம்மா அத்தையை வந்து இந்த மாதிரிக்கு கதையை முடிச்சதுக்காக சண்முகத்தை நான் அரெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே எல்லாருக்கும் தூக்கி வாரி போடுது. உடனே வைகுண்டம் ஓடடி வராங்க. என்ன முத்துப்பாண்டின்னு சொல்லிட்டு இருக்கிற, பாண்டியம்மாவோட கதையை முடிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது, ஆமாம் அவங்க கதை முடிஞ்சு போச்சுது, அதனால தான் நான் வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கவும் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருக்குமே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. என்ன நடந்துச்சு சொல்லு அப்படிங்கவும் உடனே பார்த்தோம்னா முத்துப்பாண்டி வந்து ஃப்ளாஷ்பேக்காக ஒரு கதையை சொல்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது வந்து அதாவது அவங்க பாண்டியம்மா வந்து ஒரு இடத்துல இருக்கவும் உடனே வந்து எல்லாருமே அங்கே போய் பார்க்குறாங்க. இப்போ பாண்டியம்மாவோட கதை முடிஞ்சிருக்குது. இந்த விஷயத்தை பற்றி பார்த்தோம்னா அவங்க வந்து சவுந்தர பாண்டிக்கு தெரியப்படுத்துதாங்க முத்துப்பாண்டி. உடனே வந்து சவுந்தர பாண்டி அவங்க ஏற்கனவே வந்து அவங்க தான் இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, ஆனால் தெரியாத போல் அவங்க நடிச்சிட்டு இருக்கிறாங்க. எப்படின்னு கொஞ்ச நேரத்தில் பாண்டியம்மாவோட கதையை முடிச்சதை போலீஸ்காரங்களும் பொதுஜனங்களும் பார்த்துருவாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க எல்லாமே முன்னேற்பாடாகவே இருந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் அப்போ முத்துப்பாண்டி வந்து சவுந்தர பாண்டிக்கு இந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் உடனே சவுந்தர பாண்டி அப்பந்தான் எனக்கு அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரிக்கே உடனே அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. ஐயோ எங்கள் அக்காவோட கதையை முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க. உடனே சனியனும் ஐயா அழாதீங்கய்யா, பெரியத்தா கதையை இப்படி முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் கூட சேர்ந்து நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதை கிட்டதுமே வந்து பார்த்தோம்னா அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடி ஓடி வராங்க. அப்போ பாண்டியம்மாவை பார்த்ததுமே பாண்டியம்மா அந்த இடத்துல அப்படியே வந்து கிடக்கவும் அதை பார்த்ததுமே சவுந்தர பாண்டி பாண்டியம்மாவை வந்து அவங்க தூக்கி வச்சுக்கிட்டு மடியில் வச்சுக்கிட்டு அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னக்கா எனக்கு அப்பா அம்மா மாதிரி இருந்துட்டு இருந்தீங்க, எனக்குன்னு இருந்த சொந்தம் நீ ஒருத்தி தானே, இப்போ உன்னுடைய கதை முடிஞ்சிருச்சுதா, அது எல்லாம் சண்முகம் தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே முத்துப்பாண்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னப்பா இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமாடா இதெல்லாம் சண்முகம் தான் பண்ணியிருக்கிறா, எங்க அக்கா வந்து சண்முகம் வீட்டில் தானே இருந்தா, அதுக்கப்புறம் தானே வந்து அவ காணாம போனா, அப்ப என்ன அர்த்தம், சண்முகம் தான் வந்து எங்க அக்காவோட கதையை முடிச்சிருக்கான், எனக்குன்னு இருந்த ஒரே ஒரு உறவையும் வந்து எங்கிட்ட இருந்து தனியாக அழைச்சிட்டு போய் எங்க அக்காவோட கதையை இப்படி முடிச்சு போட்டானே, அவனை சும்மா விடக்கூடாது, அவன் மேல நான் இப்பவுமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சவுந்தர பாண்டி பார்த்தோம்னா சண்முகத்துக்கு மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இந்த கதையை வந்து முத்துப்பாண்டி சொல்லவும் இது கெட்டதுமே வந்து எல்லாருமே வந்து அப்படியே வந்து அதிர்ச்சி அடையவும் அப்படிலாம் எங்கள் அண்ணன் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க தங்கச்சிங்களாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வைகுண்டம் வந்து என் பையன் அப்படிலாம் பண்ணியிருக்கவே மாட்டான், அவனே வந்து பாண்டிமாலை காணல தான் சொல்லி தேடிட்டு இருந்தா அப்படிங்கவும் பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன முத்துப்பாண்டி, அப்பாவை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, அவர் வாயை திறந்தாலே பொய் தான் பேசுவார், அதுக்காக நீ இப்படி பண்ணிடுவியா என்ன? அது மட்டும் இல்லாமல் அத்தையை காணலன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ராத்திரி ஃபுல்லாக நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே தானே இருந்துட்டு இருந்தோம், அப்புறமா தானே இங்கே வந்தோம், அப்படி இருக்கும்போது நீ எப்படி வந்து சண்முகத்தை சந்தேகப்படுற அப்படிங்கவும் அப்போ முத்துப்பாண்டி சொல்கிறாங்க, அங்கே பாரு பரணி, இந்த கேள்விக்கெல்லாம் என்கிட்ட விட கிடையாது, ஆனால் இப்போதைக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்தோம்னா சண்முகத்துக்கு எதிராக தான் எல்லா ஆதாரமும் இருக்குது. ஏன்னா சண்முகம் வீட்டில் இருந்து தான் அத்தை காணாமல் போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசியில் பாண்டிமாளுக்கும் அத்தை சண்முகத்துக்கும் வந்து ஒரு பிரச்சனை வந்திருக்குது. இதனால சண்முகம் பாண்டிமாலை தேடி அலைஞ்சிட்டு இருந்தான். அந்த மாதிரிக்கு நேரத்தில் தான் பாண்டிமா காணாமல் போயிருக்கிறா. அதுக்கு பிறகு அவ கதை முடிஞ்சுதான் வந்து இருக்குது. இதனால தான் இதெல்லாம் வச்சு அப்பா வந்து சண்முகம் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிறாரு. அந்த கம்ப்ளைண்ட்டை விசாரிக்கிறது தானே எங்களுடைய வேலை. அதுக்கப்புறம் வந்து சண்முகம் தப்பு பண்ணலைன்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் தான் கோர்ட்டில் நீங்கள் தான் நிரூபிச்சுக்கிடணும். இப்போதைக்கு என் வேலையை செய்ய விடுங்க அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டதுமே வந்து பரணியும் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் துடி துடிச்சு போயிருந்தாங்க. அப்போ சண்முகம் வந்து சிரிக்கவும் உடனே பரணி சொல்றாங்க, நீ அப்பல சிரிச்சியே, அந்த சிரிப்புக்கு இதுதான் வந்து விஷயமான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உனக்கு ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு உனக்கு தெரிஞ்சிருக்குது அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு பரணி சண்முகத்தை கேட்கவும், எங்க அப்பா தான் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டாம்ல ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இங்க பாரு எல்லாருமே நீங்க வந்து நல்லபடியா ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்லவும், என்ன நான் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது இங்க பாரு நீ இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்காத, கண்டிப்பா வந்து இந்த தப்பை நீ பண்ணிருக்க மாட்டேன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்ன பண்றதுக்கு இப்போதைக்கு எல்லா ஆதாரமும் உனக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது முத்துப்பாண்டி பார்த்தோம்னா அவங்க சண்முகத்தை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இங்க பார்க்கும்போது எல்லாருமே கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எங்க அண்ணன் இந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு அழுதுகிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா வந்து அவங்களும் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. உடனே பரணி பார்த்தோம்னா அவங்க ஓடோடி வராங்க. முத்துப்பாண்டிட்ட சொல்றாங்க, இங்க பாரு முத்துப்பாண்டி, கண்டிப்பா வந்து சண்முகம் இந்த மாதிரி பண்ணக்கூடிய ஆளும் கிடையாது, அவனை பத்தி உனக்கும் நல்லா தெரியும் அப்படிங்கும்போது இங்க பாரு பரணி, நீ சொல்றது எல்லாமே உண்மைதான், ஆனா இப்ப என்ன பண்றதுக்கு என்னால எதுவும் செய்ய முடியாது. நீ ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நல்ல லாயரா நீ பாரு, ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு, பாண்டிமாவோட கதையை முடிச்சது யாருன்னு தெரியல, பாண்டிமால ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாங்க, இப்போ அதோட ரிசல்ட் எல்லாம் வந்ததுக்கு பிறகுதான் ஒரு முடிவுக்கு வர முடியும், ஆனாலும் வந்து கோர்ட்ல தான் நீங்க வந்து இதை பாத்துக்கிடணும் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்லிடவும் அப்ப பரணி வந்து சண்முகத்தை பாக்குறாங்க. அப்ப சண்முகம் வந்து சொல்றாங்க, இந்த கதையை முடிச்சது கண்டிப்பா வேற யாரும் இருக்க முடியாது, யாரோ நம்மளுக்கு வேண்டாதவங்களா தான் இருக்க முடியும், நம்மளுக்கு வேண்டாதவங்கன்னா யாரு, உங்க அப்பா தான் அப்படிங்கும்போது இங்க பாரு சண்முகம், நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா அப்பா இந்த மாதிரிலாம் செய்யக்கூடிய ஆளே கிடையாது, அவர் இந்த அளவுக்குலாம் போக மாட்டாரு, அவர் என்ன கூடிய மட்டுக்கு போனாக்கி சண்டை போட்டு திட்டுவாரு அவ்வளவுதான், மற்றபடி அவர் இப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு பரணி சொல்லவும் அப்ப சண்முகம் வந்து சொல்றாங்க, எங்க பாரு பரணி, நீ என்ன இருந்தாலும் சரிதான், பாண்டிமாவோட கதையை முடிச்சது யாருன்னு சொல்லிட்டு நம்ம வந்து கண்டுபிடிச்சே தீரணும், அதனால நான் சொல்ற மாதிரிக்கு நீ செய் அப்படிங்க பரணியும் சொல்லு அப்படிங்கிறாங்க. அப்ப சண்முகம் சில விஷயத்தெல்லாம் சொல்லவும் இதை கேட்டதுமே பரணியும் சரி அப்படிங்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியை தான் காட்டுறாங்க. சவுந்தர பாண்டி அழுது எடுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணவும் உடனே சனின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஐயா உங்களுடைய நடிப்பு ரொம்பவே பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப சூப்பரா இருக்குது, அது மட்டும் இல்லாம சண்முகத்தை வந்து முத்துப்பாண்டி ஐயா வந்து அதாவது கைது பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சவுந்தர பாண்டி ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இதுதானே எனக்கு வேணும், ஒரே கல்லுல ரெண்டு மாங்க அப்படிங்கிறாங்க. என்னையா சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா எங்க அக்காவோட கதையும் முடிச்சாச்சுது, அவ எனக்கு ஒரு தலைவலியா தான் இருந்துகிட்டே இருந்தா, எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணி நகையை கொண்டா பணத்தை கொண்டான்னு சொல்றது மட்டும் இல்லாம என்னை அப்பப்ப மிரட்டுற வர செய்யறது, இது எல்லாத்துலேருந்து எனக்கு ஒரு விடிவு காலம் பருது. அது மட்டும் இல்லாம அந்த பழியை தூக்கி எனக்கு பிடிக்காத எதிரியான சண்முகத்துக்கு மலையும் போட்டாச்சுது, அவ்வளவுதான் என் பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த பிரச்சனையிலேருந்து சண்முகம் எப்படி வெளிவர போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம்.